இன்றைக்கி அருமையான ஒரு சைட் டிஷ் வாழைக்காய் பால்கறி எப்படி பண்ணுறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன INGREDIENTS தேவைங்கிறத பார்த்துடலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 7-8 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதோட அரை மூடி தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸுங்கிறத ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு கிராம்பும் ஒரு சின்ன துண்டு பட்டையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். ஒரு 10 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கிறேன். பூண்டு லேசாக வதங்கினதும் 4 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கிறேன். இதில் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். பேஸ்ட் பண்ணும்போது 2 மிளகா சேர்த்துருக்கோம். இந்த 4 மிளகா அவ்வளோதான். உங்களுக்கு கூடுதலாக காரம் வேணும்னா இன்னும் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட 3 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். 3 மீடியம் சைஸ் வாழைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ண வாழைக்காவை சேர்த்து அதையும் இது கூடவே வதக்கி விட்டுக்கலாம். வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறையா ஹெல்த்தி ரெசிபீஸ், ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் நேரத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டு வாழைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். வாழைக்காய்க்கு பதிலாக உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணியும் பண்ணலாம். உருளைக்கிழங்கு பால் கறியும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் ஒன்றா கலந்து விட்ட பிறகு வாழைக்காய் வேகிற வரையும் மூடி போட்டு வச்சிடலாம். வீடியோவை பார்க்குறவங்க ஒரு லைக் கொடுத்துடுங்க, மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வாழைக்காய் வேகட்டும். இது கூட சேர்க்குறதுக்கு 1 கப் பட்டாணியை தனியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்த பிறகு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. விருப்பப்பட்டால் கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க. நல்ல டேஸ்டான வாழைக்காய் பால் கறி ரெடி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக எல்லாருக்குமே பிடிக்கும். சாப்பிட்ட பிறகு வீட்டில் எல்லோரும் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்றதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.